அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகள் தேவை. மணமகள் பயோடேட்டா: ஜாதி இந்து வேளாளர் பிள்ளை. பெயர் தேவதர்ஷினி. வயது 26. படிப்பு BE ECE. வேலை தனியார் கம்பெனி. சம்பளம் 35,000. ராசி மீனம், நட்சத்திரம் ரேவதி, லக்கணம் துலாம். நிறம் சிகப்பு, உயரம் 5.4, எடை 47. தந்தை விவசாயம், தாய் குடும்பத் தலைவி, உடன் பிறந்தவர் அண்ணன் ஒருவர். இருப்பிடம் சேலம் மாவட்டம். எதிர்பார்ப்பு இந்து வேளாளர் பிள்ளை மட்டும். ஐடி வேலையுள்ள 30 வயதுக்குள் உள்ள மணமகன் தேவை. சேலம், ஈரோடு மாவட்ட பகுதி மட்டும் சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளவும். பெண்ணின் ஜாதகம், பெண்ணின் புகைப்படம் அனைத்தும் உள்ளே உள்ளது. மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல் தொடர்பு கொள்ளவும்.